சரி.
அதுக்கு சிம்பிளா ஒன்றே ஒன்று தான் செய்யணும், ஒருத்தன் மாறணும்.
மாறணும்.
அந்த ஒருத்தன் மாறி ஒருத்தன் நானா இருக்கணும். இந்த ஏறாவூர்ல ஆரம்பமான ஓட்ட மாவட்டத்தில போய் இந்த பயணத்தை முடிப்பேன். கிட்டத்தட்ட பயணம் ஆரம்பமாகி இது 17வது நாள். 17வது நாள் பயணம் ஆரம்பமாகி பேருவளை சிமி ஹோல்டிங் முன்பாக பயணம் ஆரம்பமானது.
ஓகே.
பேருவளை சிமி ஹோல்டிங் முன்பாக 50 நாட்கள்ல இந்த பயணத்தை நிறைவு செய்த எண்ணத்துல பயணிச்சு கொண்டு இருக்கேன். உங்களோட ஊரெல்லாம் என்ன சொல்லுது?
kiran நம்மளோட தெரியுமா?
kiran, கிரான்ல என்ன விசேஷம்?
கிரான்ல என்ன? நாங்க விசேஷம். சரி, நம்ம மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. எங்களோட அடுத்த ஜெனரேஷன் இருக்குல்லவா,
ஆ
நமக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன் நமக்காக ஒரு விஷயத்த கற்று தந்துட்டு போனேன்.
ஆ ம்
இப்ப நமக்கு பின்னாடி வர ஒரு ஜெனரேஷன் இருக்கு.
ஆ
அந்த ஜெனரேஷனுக்கு சிறந்த ஒரு படிப்பினையாக நாங்க உதாரணமாக வாழ்ந்துட்டு போயிடணும். நாங்க அந்த காலத்துல போடாத கூத்தே இல்லடா அப்படின்னு சொல்லி அதை சொல்லி சொல்லி அந்த வேலையால ஈடுபட்டு கொண்டு இருந்தோம்.
ம்
சரியா?
ஓகே.
இப்ப நாங்க சொல்ல அவங்கள விட நாங்க ஏதாவது செய்வோம் அப்படின்னு.
ஆ
இப்ப எங்களோட ஏரியா, எங்களோட வீட்டுக்கிட்ட, எங்களோட ஊருக்காக அந்த இடத்துல டயத்துல ஒண்ணு பேசிக்கொள்ளையில எங்களோட அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்க என்னண்டா முன் உதாரணமாக இருந்துட்டு போய்த்திருக்கணும்.
இல்ல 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 இருக்கணும். அது சரி,
எங்களோட அடுத்த ஜெனரேஷனுக்குள்ளே பார்க்கணும், அடே இந்த நானாங்களை பாரு, இந்த அண்ணனுங்களை பாரு, இவங்க ஊருக்காக இந்த வேலையெல்லாம் செய்த, நாங்களும் எதிர்காலத்துல வெறுத்து வந்தா இந்த ஊரை இவங்க இப்படி செஞ்சேன்னா நாங்க இதை விட செய்யணும்.
செய்யணும்,
விளையுதா? ஏன்னா எல்லாத்தையுமே ஒரு பிரயோசனமான ஒரு இதாக மாத்தணும்.
மாத்தணும்.
சிம்பிளா. ஏன்னா இந்த டைம்ல என்ன மனசை பட்டதை நான் சொன்னது.
அந்த ஐடியா எங்க இருந்து வந்தது உங்களுக்கு? எப்படி
அந்த ஐடியா எனக்கு எங்கிருந்து வந்ததுன்னா, ஜெயிச்ச முன்னாடி சொன்னா கேட்க மாட்டாங்க, ஜெயிச்சவன் சொன்னாதான் கேட்பான்னு சொல்லி அந்த மாதிரி.
சொன்னா கேட்பாங்க. ஓ அந்த மாதிரி. ஓகே.
அதுக்காக என்ன ஒண்ணு செய்யல. சிம்பிள் சிம்பிள் நண்பன், சிம்பிள்.
ஆ
நான் இவங்களுக்கு என்ன சொன்னாலும் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சிம்பிளா சொல்றது.
ஆ
ஒன்று என்னன்னா, ஒரு தனிநபரின் மாற்றம் ஒரு குடும்பத்தின் மாற்றம், ஒரு குடும்பத்தின் மாற்றம் ஒரு சமூகத்தின் மாற்றம்.
ம் மாற்றம். ஓகே.
இல்லைங்கன்னா ஒரு சமூகத்தின் மாற்றம் பல சமூகங்களோட மாற்றம். பல சமூகங்கள் மாறிய நேரம் இந்த நாட்டை மாத்தலாம், அடுத்த கட்டத்துக்கு இட்டு செல்லலாம்.
சரி,
அதுக்கு சிம்பிளா ஒன்றே ஒன்று செய்யணும், ஒருத்தன் மாறணும்.
மாறணும்.
அந்த ஒருத்தன் மாறி ஒருத்தன் நானா இருக்கணும். சந்தோஷமா? இப்ப Right, okay.
சந்தோஷம் சந்தோஷம்.
முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பு தலைவா.